ஒரு வாலிபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்வார், யா ரசூலல்லாஹ், நான் திருமணம் செய்ய விரும்புகிறேன். ஒரு பெரிய குடும்பத்திலே உள்ள ஒரு அழகான ஒரு பெண்மணி, குடும்பமும் உயர்ந்த குடும்பம், நல்ல அழகான பெண்ணும் அந்த பெண், நான் அவளை திருமணம் செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் அந்த பெண்ணிடத்திலே ஒரு குறை என்னவென்று சொன்னால், அவளிடத்திலே குழந்தை பெறுகிற அந்த தன்மை கிடையாது. இதை எப்படி அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு என்று ஒரு கேள்வி வரலாம். பொதுவாக அரபுகளிடத்துல ஒரு நுண்ணறிவு இருந்தது. எந்த குடும்பத்து பெண்ணுக்கு குழந்தை பெறுகிற பாக்கியம் உண்டு இல்லை என்பதை அரபுகளுடைய அந்த பூர்வீகமான பாரம்பரியமான அறிவை கொண்டு புரிந்து கொள்வார்கள். அதனால இது போன்ற நிறைய சம்பவங்களை ஹதீஸ்ல பார்க்கலாம், அவளுக்கு குழந்தை பேறு கிடையாது என்று. இப்ப இந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், நல்ல குடும்பத்து பெண், அழகான பெண், நான் அந்த பெண்ணை கூட திருமணம் செய்யலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் அவளிடத்திலே குழந்தை பெறுகிற தன்மை கிடையாது. பெருமானார் சொன்னார்கள், வேண்டாம், அந்த பெண்ணை விட்டுவிடு, அந்த பெண்ணை நிக்காஹ் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அந்த சஹாபிக்கு அந்த பெண் மீது ஒரு ஆசை. மறுபடியும் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு அழகான குடும்பத்து பெண், நல்ல பெண், எனக்கு அனுமதி கொடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது முறையும் அனுமதி கொடுக்கவில்லை. மூன்றாவது முறையும் கேட்கிறார், அப்போதும் நபி அனுமதி கொடுக்கவில்லை. பிறகு சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தஸவ்வஜு அல் வலூதல் வலூத, நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தால் அதிகமான குழந்தைகளை பெறுகின்ற பெண்களை திருமணம் செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் மறுமையிலே நான் உங்களுடைய எண்ணிக்கையை வைத்து நான் பெருமைப்படுவேன் என்று சொன்னார்கள். அதிகம் குழந்தை பெறுகிற தன்மை உள்ள பெண்ணாக பார்த்து நிக்கா செய்யுங்கள்.